இப்ப நம்ம ஏன் பார்க்கறோமா போய் நான் ஏன் நமஸ்காரம் பண்ணணும்? ஆனா கோவில்ல போய் பண்ணணும், நம்ம சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணணும். கோவில வலம் வருவோம், கோவில்ல தீர்த்தம் வாங்குவோம். இந்த சடாரியை தள்ள வைப்பாங்க. அந்த அதாவது பரதனை வந்து நாட்டை ஆளை விட்டுட்டு காட்டுக்கு போகும்போது ராமருடைய செருப்பத்துக்கு தள்ள வச்சுக்கிட்டான். அதனுடைய சாத்தியம் தான் இன்னைக்கு நீங்க தலையை அப்படி குனிஞ்சு அந்த சடாரியை வச்சுக்கணும். ஆன்மீகத்திலையும் நிறைய மருத்துவ குணம். அதே மாதிரி இந்த விபூதி என்ன பண்ணுவோம் தெரியுமா? இப்பெல்லாம் விபூதி எல்லாம் ஃபேஷன் ஆயிடுச்சு, நாம கட்டி மாதிரி வந்துருச்சு, பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. ஆனா அன்னைக்கு விபூதி எல்லாமே இந்த வரட்டி சாம்பல்ல தான் செய்வாங்க. அதை வாயில கொஞ்சம் போட்டு கொண்டு வாங்க. அதனால ஒரு கோவிலுக்குள்ள போயிட்டோம்னா குடும்ப கதை, ஃப்ரெண்ட்ஷிப் கதை, மற்றவங்க கதை. அதே மாதிரி ஒரு பொம்னாட்டி கூட போறேன், இங்க எத்தனை பொம்னாட்டி அப்படின்னு போனேன். ஆனா அந்த புடவை தான் பார்த்த வீராசன் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நீ எதுக்கு உள்ள போன? அப்புறம் வெளியே சொல்வா, ஏய் சாமி கட்டி புடவை அது நெக்லஸை பாரு, கம்பளை பாரு, கொலுசை பாரு, செருப்பை பாரு, அப்புறம் ஏன் கோயிலுக்கு போற? அது ரோட்ல இருந்தே பார்த்துட்டு போயிடு. ஆலயத்தை எதுக்காக கட்டி வச்சாங்க தெரியுமா? தாய் தகப்பனிடம் சொல்ல முடியாத விஷயங்களை சொல்லக்கூடிய கருவறையில போய் நின்று அந்த கருங்கல் சிலையா இருந்தா கூட அதை பார்த்தவொடனே கண்ணுல தன்னால தண்ணி ஊத்து. அம்மா என்னை பெத்தவளே, என் கஷ்டத்தை தீர்த்து வைடி, நான் மனுஷனா பிறந்து எத்தனை காலம் வாழ்வேன்னு தெரியாது, எனக்கு காரு கொடு, வீடு கொடு, பங்களா கொடுலாம் கேட்கல. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம், மனநிறைவே நிம்மதியான வாழ்வு. நம்ம என்ன பண்ணுவோம், கோயில்ல சாமியை பார்த்த உடனே நம்ம ஆசைக்காக கல்யாணம் பண்ணி வாரிசு ஒரு ஆம்பளை புள்ள கட்டி கொடுத்து ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆடு மாடாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலும் பிறக்கும் போது என்ன எழுதுறாங்களோ மரணம் சம்பவிக்கிற வரைக்கும் அதே நடக்கும். அது யாருக்கும் தெரியாது. இந்த நடுவில் இருக்கிற ஜனங்க என்ன பண்ண தெரியுமா? அதை பேசி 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 யார் பாரு கண்ணை விட்டு பேசி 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 நம்மளை வந்து டென்ஷன் ஆக்கிடுவாங்க. அதே போல வறுமை கோட்டுல வாழ்றவன் அவனுக்கு கீழே இருக்கிறவனை பார்த்து வாழ்ந்தானா அந்த வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும்.
நம்ம புதுசு தான்.
அவன் மேல இருக்கிறவனை பார்த்து வாழ்ந்தானா அவன் கடங்காரன் ஆயிடுவான், அந்த குடும்பமே நாசம் போயிடுவான். நான்லாம் ரோட்ல போகும்போது ரோட்ல யாராவது கோணி போட்டு படுத்துன்னு இருப்பாங்க, பேப்பர் போட்டு படுத்துன்னு இருப்பாங்க. பரவாயில்லடா, நான் வந்து இன்னைக்கு 10,000 ரூபாய் வாடகை கட்டி ஒரு ஃபேன் போட்டு லைட்டு போட்டு தலகாணில் நிம்மதியாக படுத்துக்கிறேன். அவன் இல்லை கடவுளை எனக்கு இதை கொடுத்தியடா சந்தோஷம்னு நினச்சிக்கணும். அதை விட்டுட்டு ஆடிக்காரில் போறவனை பார்த்துட்டு அவன் போயிட்டு பத்தியா 25,000 அம்மா எப்போ நான் படுப்பேன்னா அன்னைக்கே உனக்கு குடிச்சிடுச்சு அடுத்த தந்திரம். பிறரை பார்த்து வாழக்கூடிய வாழ்க்கை நல்ல விஷயத்தை மட்டுமே தான் இருக்கும்.
அஜித் குமார் அழகா இருக்கிறான்னு சொல்லிட்டு தான் ஆம்பியா டைவர்ஸ் பண்ணி யாராவது எடுத்து அஜித்தை கட்டிக்க முடியுமா? கட்டிக்க மாட்டான் அவன். நீங்களாம் மட்டும் தான் மனசை வச்சு அஜித் அழகா இருக்கிறான், அவர் தான் எனக்கு புருஷன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். நம்ம புருஷன் அழகா இருக்கிறானோ அசிங்கமா இருக்கிறானோ அந்த நாட்கள்ல எங்க ஆயா எங்க அம்மா வாழ்ந்த காலத்துல குடிகாரனா இருந்தாலும் ரிக்ஷாக்காரனா இருந்தாலும் பொறுக்கியா இருந்தாலும் அழகற்றவனா இருந்தாலும் அடிவதையோடு வாழ்ந்ததாலதான் இன்னைக்கு அந்த குடும்பம் எல்லாம் வாழையடி வாழையா வளர்ந்துகிட்டு வருது. வாழ்க்கை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு யாராவது ஒரு வாழ்க்கை இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு ஜென்ரேஷன்ல வந்து 3 மாசம் தான் முத்து மழை பெஞ்ச மாதிரி பெஞ்சிடும். அவனுக்கு என்ன செட் ஆகாது, அவன் என்ன அப்படின்றான். அவன் அன்னைக்கு யாராவது உங்க வீட்டுக்கார பேர் என்னன்னு கேட்டா குழந்தைய கூப்பிட்டு உங்க அப்பா பேரை சொல்லுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அவன் சார் டே தினேஷே அவனை கூப்பிடுறாங்க பாரு, யாருமா உங்க தம்பியா? இல்லை எங்க வீட்டுக்காரர். டே தினேஷ். பாரம்பரியம் அழிஞ்சு போச்சு, மதிப்பு மரியாதை குறைஞ்சு போச்சு. அப்புறம் ஏன் வியாதி உள்ள வராது, வறுமை உள்ள வராது? எங்க ஆயா காலத்துல 120 ரூபாய்க்கு ஒரு சவரம் வித்துச்சான். எங்க அம்மா காலத்துல 1000 ரூபாய்க்கு வித்துச்சான். எனக்கு கருத்து தெரிஞ்சு 4000 ரூபாய்க்கு வித்துச்சு. இன்னைக்கு ஒரு சவரம் எவ்வளோ? 56,000. அப்ப அதுக்கப்புறம் வர ஜெனரேஷனுக்கு 1 லட்சம் ரூபாய் ஒரு சவரம். அதை வாங்குறதுக்கு ஆள் இருப்பாங்க. ஏன்னா வாங்குறதால தான் அவன் ஏற்றினேக்கிறான். உலகமே சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணா யாரும் வைக்க போறது கிடையாது. ஆனா இதே பாரு, வெண்டைக்காய் போய் 30 ரூபான்னா என்ன 30 ரூபாய்க்கு கொடுக்குறிய, 20 ரூபாய்க்கு கூட, அது நம்ம உயிரை காப்பாத்துது. அதுக்கு போய் பேரம் பேசுவான். இது மாட்டிக்கிட்டு தொங்குது பாரு, பல பல பலன்னு. அதுக்கு போய் அவன் எவ்வளவு சொன்னாலும் கொடுத்து வாங்கிடுவான். உண்மையா இல்லையா? காய்கறியை அவன் அந்த காய்கறி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 10 ரூபா 5 ரூபா கூட கொடுப்போம். நம்ம ஒன்றும் அள்ளி கொடுத்துட போறது இல்லை. இன்னைக்கு அவங்க தலைமையில தூக்கிட்டு வந்து தெரு தெருவா கத்தி அதுல ஒரு 10 ரூபா கிடைச்சா அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு கஞ்சி காசு. நம்ம அதாவது தர்மம் செய்யணும். எப்படி தெரியுமா செய்யணும்? 100 ரூபாய் கொடுக்குறது தர்மம் இல்லை. இன்னைக்கு அவங்க 30 ரூபா சொன்னா 25 ரூபா கேட்டு வாங்குற மாதிரி அதான் தர்மம். 30 ரூபா சொன்னா 15 ரூபாய்க்கு கூட அந்த மண்ணில் கொடுக்குறாங்கம்மா. அவன் 3 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு 4 நாள் கவர் கட்டி வைப்போம். அதை இன்பமா வாங்கிப்போம். அது நல்ல பொருளா கெட்ட பொருளான்னு தெரியாது. அதே மாதிரிதான் ஆன்மீகம், நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம நம்ம வழிபா. இப்ப ஒண்ணும் இல்லைங்க, இந்த வராகி உங்களுக்கு எல்லாம் யாருக்கு எப்ப தெரியும்?
இப்போ லேட்டஸ்டா ட்ரெண்டிங் ஆயிட்டு.
எனக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொதுவான ஆன்மீக விஷயத்த சொல்றேன். உலகத்துக்கு ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாத விஷயத்துல கிருத்திகை கும்பிடுவாங்க, அமாவாசை செத்தவங்களை கும்பிடுவாங்க, வெள்ளிக்கிழமை விளக்கு ஏற்றுவாங்க, சனிக்கிழமை சாப்பிட்டாங்க, அவ்வளவுதான். வியாழக்கிழமை கூட கிடையாது. இன்னைக்கு சாய்பாபா வந்து வியாழக்கிழமை ஆயிடுச்சு. அன்னைக்கு வியாழக்கிழமை கிடையாது. கூழ் ஊத்துனா பெரியபாளையம் போவாங்க, புரட்டாசி விரதம் இருந்தா திருப்பதிக்கு போவாங்க, அதோட திருத்தணிக்கு போவாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காசிக்கு போறேன், ராமேஸ்வரம் போறேன், அங்க போறேன், இங்க போறேன், இந்த வராகியை பாக்குறேன், அந்த வராகி, நீ யாரை பார்த்தாலும் சரி, சீஃப் மினிஸ்டரையே பார்த்தாலும் உன் தலையெழுத்து மாற போறது கிடையாது. அப்புறம் சாமி காப்பாத்தாதா? நான் இவ்வளவு சாமி கும்பிட்டேனேன்னு சொல்லி காப்பாத்தாதா? அது எப்படி காப்பாத்தும்? சாப்பிடு, யாரையும் ஏமாத்தாது, யாருக்கும்.